நீங்கெல்லாம் ஜெயிக்கிறவங்களா தோக்குறவங்களா? ஜெயிக்கிறவங்க. எல்லாருமே ஜெயிக்கிறவங்க. எல்லாருமே ஜெயிக்கிறவங்க தானே. ஜெயிக்கிறதுக்காண்டி நம்ம என்ன செய்வோம்? முயற்சி பண்ணுவோம். ஜெயிக்கிறதுக்காண்டி முயற்சி பண்ணுவோம். இது வள்ளுவர் பெருந்தகை மிக அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, எண்ணியது எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின். எண்ணியது எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியாங்கு ஆகப்பெறின். அதாவது எந்த இதில் நீ எந்த விஷயத்தில் நீ ஜெயிக்கணும்னு நினைக்கிறியோ அந்த விஷயத்தில் மன உறுதியோடு நீ செயல்பட்டேன்னா, மன உறுதியோடு அதை லட்சியமாக வச்சுக்கிட்டு அதற்கான திட்டமிடலோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த எண்ணியார் திண்ணியர் ஆகப்பெறின், எண்ணியவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. இப்போ ஜெயிச்சவங்கெல்லாம் அதற்காக போராடி இருப்பீங்க கண்டிப்பாக. என்ன யாரெல்லாம் ஜெயிக்கிறோமோ அவங்க எல்லாம் அந்த திட்டத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு எந்த லட்சியமோ அந்த லட்சியத்திற்கான திட்டமிடுதலோடு செயல்படும் போது தான் நம்ம வெற்றி பெற முடியும். அப்போ நம்ம ஜெயிக்கிறவங்களா இருந்தோம் அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு திட்டமிடல் இருக்கணும். அந்த எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்போது அந்த விஷயத்தில் உறுதியோடு இருந்தோம்னா நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ இந்த நாள் இனிய நாளாக ஆகணும்னா எல்லா நாளுமே நம்ம வாழ்க்கையில் திட்டமிடுதலோடு இருந்தால் எல்லா நாளுமே நமக்கு இனிய நாளாக மாறும். நன்றி, வணக்கம்.